ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு 8.5 ஏக்கருங்க இளநீ தோப்புன்னு வந்து இப்போ சேல்ஸ் வந்துருக்குது. இந்த கன்று போட்டு வந்து மொத்தம் 4 வருஷம் ஆச்சுங்க. முதல்ல நம்மளோட யூடியூப் சேனல் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்போ தான் ஏதாவது இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் போட வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த 8.5 ஏக்கருக்குள்ள மொத்தம் 560 மரங்கள் போட்டு வச்சிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே டிஜே தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஊரை ஒட்டி அமைஞ்ச ஒரு சூப்பரான தோட்டம். அதாவது இங்கே பாருங்க, ஊருக்கு ஒட்டியே வந்து அப்படியே மேகோட்டில் இந்த தோப்பு இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து இப்படி இறங்கி வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அப்படியே வந்து ஜலமூல வழியாக நீங்கள் காட்டுக்குள்ளே போய்க்கலாம். உள்ளுக்குள்ளே மொத்தம் 2 போர் இருக்குதுங்க. இது மேகோட்டில் மொதல் போர். இது வந்து சும்மா தான் ஓட்டம் வச்சிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு சின்ன குழி மாதிரி ஒன்று வெட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா வாக்கிய தண்ணி வந்துச்சு அப்படின்னா இந்த பைப்பில் வந்து விழுந்து இதுலேருந்து நிறைஞ்சு அப்படியே வந்து காடேகமாக பாயிற மாதிரி வந்து குழி வெட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த தென்னை மரத்தோட வெரைட்டி எல்லாமே வந்து டிஜேங்க. இளநீ கன்று வயசு வந்து 4 ஆச்சு. அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே பாலதாளருக்கு ஆரம்பிக்குது பாருங்க. இனி போக போக ஒரு வருஷம் 2 வருஷம் போச்சுன்னா எல்லாம் பூரா ஏகமாக பாலதாள ஆரம்பிச்சிடும். அப்படியே தோட்டத்துக்குள்ளே எல்லா பக்கமும் நீங்கள் போய் வர மாதிரி சுற்றியுமே வந்து பூரா பக்கமும் தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து கிராவல் மண்ணும் கொட்டியிருக்காங்க. மழை காலமே வந்தாலும் சரி நீங்கள் காரில் வந்து தைரியமாக போயிட்டு வரலாம். எந்த தடத்தை வந்தீங்கனாலும் சரி தோட்டத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சு அப்படியே நீங்கள் போய் ஜலமூல அந்த கேட்டுக்கே போயிடலாம். நீங்கள் அப்படியே தோட்டத்தை சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து டைமண்ட் ஃபென்சிங்கு. அதனால் நீங்கள் ஃபென்சிங் போகிற செலவு உங்களுக்கு அப்படியே மிச்சமாயிருந்து 8.5 ஏக்கருக்கு. பக்கத்தாடி பாருங்க திறந்தோ பார்த்தீங்களா, இது வந்து நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல மரங்கள் வந்து சூப்பராக இருக்குது இந்த ஏரியாவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ரெண்டாவது போருங்க. இது வந்து தோட்டத்தில் கிழக்கோட்டு மூலையில் இருக்குது. 900 அடி போட்டிருக்கிறாங்க. நல்ல தண்ணி. இந்த பக்கமும் பாருங்க, போருக்கு இந்த சைடு வரைக்கும் வந்து வண்டி தடம் இருக்குது. இங்கேருந்து மேற்கொரு வண்டி தடம், வடக்கொரு வண்டி தடம், அப்படி போய் அப்படி ரவுண்ட் அடிச்சு அப்படி வந்து போகிறக்கு அப்படியே ஃபுல்லாக தடம் இருக்குதுங்க. தோட்டத்தில் வந்து பாருங்க, பாம்பேரி கட்டுறக்கோசரம் எல்லாம் ஜல்லி சிமெண்ட் மண் எல்லாம் எம்சாண்டு பூரா கொண்டு வந்து போட்டிருக்காங்க. எல்லாம் கட்டி ரெடி பண்ணிடுவாங்க. நீங்கள் வரும்போது எல்லாம் நீங்கள் டோக்கன் போட்டாச்சுன்னு சரி பூராத்தையும் ரெடி பண்ணி போடலாம். கிணறு வந்து 50 அடிங்க. இங்கே பாருங்க, தண்ணி பார்த்துக்கோங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்துங்களா. மேலால் இருக்கு மக்கள். அந்த போர்லேருந்து அப்படியே விழுந்துட்டு இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியா. இந்த 8.5 ஏக்கர் வந்து ஃபுல்லாக சமாளிக்கிற அளவுக்கு நல்ல தண்ணி சௌகரியம் இருக்குது. அதனால தான் டிஜே மரம் போட்டு இவ்வளோ தூரம் வந்து மெயின்டைன் பண்ணி ப்ராப்பராக வச்சுருக்காங்க. இந்த தோப்போட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து 48 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. உடனடி கிரையம் அப்படின்னா பெஸ்ட்டு ரேட்டில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாங்க. ஸோ உங்களுக்கு இந்த தோப்பை பற்றின ஏதாவது டீட்டெயில் வேணும் இல்லை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் 2 ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. Thank you so much.